கவர்மெண்ட்ல வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ணலை,
இல்லை, இது வரைக்கும் ஏதாச்சும் கவர்மெண்ட்லேருந்து பார்த்து ஏதாச்சும் இழப்பீடு
எதுவும் தரல, எதுவுமே தரல, ஒன்றும் எதுவும் எந்த ஹெல்ப்பும் தரல. எந்த எம்எல்ஏ வரல, மந்திரி வரல, எம்பி வரல. நம்ம சீஃப் செக்ரட்டரி வந்தார், மோத்தாரத்தை பார்த்தாரு, பாதிப்புன்னு சொல்லி போயிட்டார். சீஃப் செக்ரட்டரி அவ்வளோ சீக்கிரம் இறங்கி வர மாட்டார். அவர் பெரிய ஐஏஎஸ், உங்களுக்கு தெரியாதுல்ல, அவர் கொஞ்சம் ஒரு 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 மெரிட்டில் இருக்கிற அவரே அந்த பாதிக்கப்பட்டு இந்த டிவி சேனல்லாம் போய் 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 போட்டு அவரே இறங்கி வந்துட்டு இது பெருத்து பாதிப்பு சொல்லி போட்டாங்க. இங்கே விட்ட தண்ணி கடல் வழியாக போயிடுச்சு. இங்கே போயிட்டு கிட்டத்தட்ட நம்ம காளாஞ்சின்னு இருக்கோம், காட்டுப்புளி, அது வரல போயிடுச்சு. இந்த பக்கம் கடலில் வந்து திருச்சாக்கு வரல போயிடுச்சு.
எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
இரு சார், ஒரு இருபது கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அதாவது கடல்ல போன ஆயிலே விட்டு அவனால் மீண்டு வரல. இது உள்நாட்டு மீன் இருக்குது. அங்கே நாங்கள் இதிலே தான் வாழ்ந்தாகணும், இதே தான் போச்சு. நாங்கள் இதுலேருந்து எப்போ மீண்டு வரும்னு தெரியல. ஒன்றும் நூற்றுக்கு நூறு பாதிப்பட்டுச்சு சார். நாங்கள் தொழில் போகிறதுக்கு பல நாள் ஆகும். இதுவரை நாங்கள் என்ன செய்வோம்னு எங்களுக்கு புரியல.
இப்போ படகு நிறைய சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. படகு
இதோ பாருங்க, படம் சேர்த்து அந்த வெள்ளத்தில் வந்து அந்த பாருங்க, அந்த அந்த ஆயில் விட்டுனால அந்த ஆயில் அந்த போஸ்ட் வரனால வெளியே வர மலை மலையில் ஒரு இருபது முப்பது போட்டு வர கடலுக்கு அடிச்சுட்டு போயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து காப்பாற்ற முடியல. வந்தால் வெறும் ஆயில் ஆகுது. இது வரையிலும் இருந்துச்சு சார் ஆயில், இது வரையிலும் இருந்துச்சு சார். அதனால வந்து அந்த தாக்கத்தை நாங்கள் அந்த கட்டுப்படுத்த விட்ட ஆயில் நாங்களால கட்டுப்படுத்த முடியல. இந்த போஸ்ட் தான் அவ்வளோ பெரிய போஸ்ட்டு, தண்ணி வர்ற போஸ்ட்டு அப்படியே திறந்து விட்டான் போகுது. இதில் தான் இப்போ ஒரு டிவி சேனலும் அரசாங்கத்தும் இப்போ தான் கவனத்தை கொண்டு நாங்கள் கேட்டோம். இதுவரை வந்துச்சு எங்களுக்கு இடைக்கார நிவாரணம் எங்களுக்கு கொடுத்தீங்களா? நாங்கள் எப்படி சாப்பிட்றது? இது மூணு வேளை எங்களுக்கு சோறு போடுவீங்களா? முகாம் நினச்சிங்களா? நாங்கள் போகல. இப்போ தான் எங்கள் வீட்டு போனாலும் திருட்டு பசங்க வந்து வீடு புந்து ஓடிச்சு திரும்பி வரானுங்க, எது இருந்தாலும் திரும்பி வராங்க. அதனால் எங்கள் கிராமத்துக்கு நாங்களே ஒரு சுற்று வலிச்சு நாங்களே ஒரு பாதுகாப்பு மாதிரி போட்டுக்கணும், எங்கே போகாதீங்க. அதை போனால் கூப்பிடலாம், கூப்பிட்டா தான் போகிறது, கூப்பிடல. அரசாங்கம் வந்து வாங்க நாங்கள் பாதுகாப்பு தரோம், ரொட்டி தரோம், பிரெட்டு தரோம், பால் தரோம், யாரும் இது வரலும் எதுவும் கொடுத்துட்டாரு. எங்கள் ஊரே நாங்களே தான் பார்த்துக்கிறோம். ஆனால் ரொம்ப ஏழ்மையான கிராமம் சார் இது. ஒன்றில் ஒன்றில் இந்த இந்த கடலுக்கு போனால் ஒரு முறை கேட்ச் நிறைய போட்டுரும். இங்கே ஒரு லிமிட்டு தான், இவ்வளோ நேரம் இவ்வளோ தான் வரும், இது மேலே போகாது. கவர்மெண்ட் சொன்னாங்க, சரி ஃபஸ்ட்டு நம்ம சுகாதாரத்தை நம்ம சீர்படுத்தணும், நம்ம இருக்கிற இந்த கழிவுகளை வந்து எடுத்துடலாம், உங்களுக்கு என்னவோ நாங்கள் பண்ணுறோம், எப்படி நான் உங்க உங்களை நம்ப கேட்டேன். கவர்மெண்ட் சொல்கிறோம் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் உங்கள் உங்களுக்கு நிவாரணம் நாங்கள் வந்து ரெடி பண்ணோம்.
எப்படி
ஒரு மேட்டு ஒயிட் மாதிரியாக இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். சிபிசிஐயில் அவங்க கொடுத்துக்குறான், இது விஷயம் க்ளீன் சொல்லி அவங்கள கொடுத்தோம், அரசாங்கம் சொல்லி கொடுத்துறாங்க.
அவங்களே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இது கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, கொடுத்துட்டோம். அந்த மேட்டத்தை அதில் போட்டோன்னையும் அந்த ஆயிலாம் எடுத்துங்க அப்படியே போயிடுறாங்க. அவங்க ஏடிடிடி சொல்லிட்டாங்க, நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுங்க, நாம் ஃபஸ்ட் நாம நம்மளை காப்பாற்றிக்கணும். கண்டிப்பாக எஃபெக்ட் நேற்று சொல்லிட்டாங்க, எஃபெக்ட் ஆயிடுச்சு, எங்களை மாஸ்க் தரல, கை க்ளோஸ் தரல, பூட்டு தரல சொன்னாங்க. இப்போ நீங்கள் எல்லாம் கொடுத்தா தான் நாங்கள் போகணும்னு சொல்லிட்டோம். அதுவும் எதனா ஒன்று உயிர் சேதம் பாதிப்பு சேதம் வந்தால் அது நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டோம். சரி ஏற்று சொல்லிட்டாங்க. பிரச்சனை வந்து அதாவது சொல்ல முடியாத பிரச்சனை சார். இதில் இருந்து நாங்கள் எப்போ மீண்டு வரும்னு தெரியல. இந்த ஆயில் வந்து கொஞ்ச நாள் இருந்து சார், வெயிட்டுக்கு என்ன செய்யும், அப்படியே தண்ணிக்குள்ள இறங்கிடும். தண்ணிக்கீரை இறங்கினோடனே இந்த ஆற்றுல வாழ்கிற உயிர் ஜீவங்கள், இந்த சிப்பி, ஆளி, நண்டு, நத்தை, மீன், இறால், நண்டு, இது பிறகிறதுக்கு இதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். இது கிளியர் ஆனால் தான் நாங்கள் இந்த தொழிலுக்கு நாங்கள் போக முடியும். அது தொழில் போனால் அந்த மீன் வளர்ச்சி இருந்தால் தான் போக முடியும். மீன் வளர்ச்சி இல்லையே, இனப்பெருக்கே இல்லையே சார் இப்போ.